கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினம் ஒரு முத்துக்களில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சியாய் இருக்கிறேன்.
மன்னிக்கும் அன்பு. லூக்கா பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். மகனோ அவரிடம், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன், இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன் என்றார். பிரியமானவர்களே, அன்பின் விளக்கத்தை, மன்னிப்பின் விளக்கத்தை நமக்கு உணர்த்துகிறது இந்த இளைய குமாரன் உவமை. செல்வச் செழிப்பில் வாழ்ந்து பாவ வாழ்வில் திளைத்து மனம் போன போக்கில் வாழ்ந்த இளைய மகன் செல்வச் செழிப்பின் நிலையற்ற தன்மையை உணர்ந்தான். பாவ வாழ்வுக்கு கிடைத்த தண்டனையாக மனித மாண்பை இழந்த நிலையில் தன்னிலை உணர்ந்து மனம் வருந்தினான். மீண்டும் தந்தையின் அன்பை நாடினான். எட்டி உதைக்கும் பிள்ளையை கட்டி அணைக்கும் தாய் போல மகனின் வருகைக்காக காத்திருந்த தந்தையும் பேரன்போடு பரிவு காட்டி அரவணைக்கிறார். இந்த தந்தையின் அன்பு தாயின் அன்பையும் மிஞ்சிய பேரன்பாகும். இடறி விழுவது பலவீனம், அதிலே விழுந்து கிடப்பது மதியீனம். மாறுவது மனித இயல்பாக காட்டப்பட்டாலும் அதிலிருந்து மீள்வதே மகத்தான வாழ்வுக்கு மகுடம் சூட்டும். தம்பியை ஏற்றுக்கொள்ள மனமில்லாத மூத்த மகன் போன்று பிறரது குறைகளை மிகைப்படுத்தி அவர்களை ஏற்றுக்கொள்ளாத மனநிலை மாற வேண்டும். இத்தகைய மனநிலையே தன்னை சுற்றியுள்ள சமுதாயத்திலும் பல பிரிவினைகளை உண்டாக்குகிறது. நிபந்தனையற்ற அன்பையும் இரக்கத்தையும் கடவுள் தமது மன்னிப்பின் வழியாக நம்மிடம் வெளிப்படுத்துகின்றார். இறைவனின் அளவற்ற மன்னிப்பை பெற்று மகிழும் நாம் பிறரையும் மன்னித்து ஏற்க வேண்டும். அன்பெனும் உளி கொண்டு பாறைகளையும் சிற்பங்களாக்குவோம். அன்பு இறைவா, நாங்களும் இளைய குமாரனை போன்று பாவ வாழ்விலே மூழ்கி இருந்தாலும் அதிலிருந்து மனம் திரும்பி மீள உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.